எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ. இன்று திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் காணும் அனைவரும் எல்லா நலங்களும் எல்லா வளங்களும் பெற்று நீடூழி வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்கள் கனவுகளும் லட்சியங்களும் விரைவில் ஈடேற வேண்டுமென்று நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்களுடைய மேலான ஆதரவிற்கு என்னுடைய பணிவான நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த பரங்கிக்காய், எங்கள் ஊரில் அரசாணிக்காய்ன்னு சொல்லுவாங்க. காய்களுக்கெல்லாம் அரசன் அரசாணிக்காய், பரங்கிக்காய், pumpkin, சிவப்பு பூசணி, இப்படி ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. அதை வச்சு சிம்பிளாக ஒரு பால் ஊற்றி ஒரு கூட்டு, நல்லா மைல்டாக ஸ்வீட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் காரமும் இருக்கும், எல்லாம் கலந்த கலவையாக இது வந்து குழந்தைங்களுக்கு நல்லா சாப்பிட்றதுக்கு இதாக இருக்கும். நீங்கள் இந்த புளிக்குழம்பு காரக்குழம்புலாம் செய்யும்போது அது கூட இது சாப்பிட நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும், எல்லாத்துக்கும் செட் ஆகிற மாதிரி இது ஒரு இது இது ஒரு நூற்றி ஐம்பது கிராம் இருக்கும். நான் கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இதை இப்போ தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். இது கூட ஒரு பேஸ்ட்டு தயார் பண்ணும். அது என்னென்னு நான் சொல்கிறேன். இதற்கு தேவை அரைக்கிறதுக்கு கொஞ்சம் தேங்காயும் பச்சை மிளகாயும் அரைச்சி போடணும். கொஞ்சம் அரிசி மாவு எடுத்து பாலில் கலந்து வச்சு போடணும். அரிசி மாவு எதுக்குன்னா கூட்டு ஒன்று கலந்து வரத்துக்காக போடுறது. உங்கள்கிட்ட அரிசி மாவு, பொதுவாக அரிசி மாவு தான் இதில் சேர்ப்பாங்க. உங்கள்கிட்ட இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் கூட சேர்த்துக்கலாம். கூட்டு ஒன்று சேர்ந்து வரத்துக்காக தான் இது போடுறது. இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம அரைத்து வைத்திருக்க விழுது, காய்க்கு தேவையான உப்பு, காரம் வந்து பச்சை மிளகா உங்களோட காரத்துக்கு சேர்த்து இது பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கரைத்து வச்சுருக்க அரிசி மாவு, நம்ம பாலும் ஆட் பண்ணி உப்பும் சேர்த்துருக்கனால வீணாக போய்டும்னு நினைக்காதீங்க. இதில் கொஞ்சம் பால், இது நல்லா ஒன்று சேர்ந்து வேகட்டும். அதுக்கு பின்னாடி ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இந்த பால் கூட்டிற்கு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி தாளிப்பு, கடுகு, உளுத்தம்பருப்பு, வரமிளகாய், கொஞ்சம் பெருங்காயம், கருவேப்பிலை, இதோட கொஞ்சம் நெய் சேர்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்மளுடைய பரங்கிக்காய் பா பால் கூட்டு ரெடி.